நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ காலபைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ காலபைரவரை வேண்டி வணங்கி கொள்கிறேன். இன்று நாம் 20/11/2020 வெள்ளிக்கிழமை பகல், அதாவது மதியம் ஒரு 1:23க்கு அன்னைக்கு சஷ்டி திதி, முருகப்பெருமானுக்கு உகந்த திதி. அன்று சூர சம்காரம் நடக்கக்கூடிய ஒரு நன்னாள். அந்த நாளில் திருவோண நட்சத்திரம், பெருமாளுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த கிழமையில் குரு பகவான் மதியம் 1:23க்கு தன் ஆட்சி மூல திரிகோண வீடான தனுசுவில் இருந்து மகரத்தில் போய் அமர்கிறார். அப்படி அமரும் பொழுது விருச்சிக ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போறாரு? விருச்சிகத்துக்கு மூணாம் இடத்தில் தைரிய குருவாக வந்து அமரக்கூடியவராக இருக்க போகிறார் இந்த குரு பகவான். அப்ப குரு பகவான் மூன்றாம் வீட்டில் மறைவதால் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். எந்த ஒரு வேலையையும் முதல் முயற்சியில் முடிக்க முடியாமல் 2-3 முறை முயன்று போராடி முடிக்க வேண்டி வரும். இளைய சகோதர வகையில் மனத்தாங்கல் வரும். நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் இருந்தாலும் இடைவெளி விட்டு பழகுவது நல்லது. அடுத்தடுத்த தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் சந்திக்க நேரிடும். மூன்றாம் வீட்டில் குரு இருந்தபோது துரியோதனன் அவனது படையும் மாண்டார்கள் என்கிறது ஜோதிட பாடல். அப்ப இந்த ஜோதிடத்துல கோச்சாரத்துல 3ல குரு இருக்கும் பொழுது என்ன மாதிரியெல்லாம் ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லுது அப்படின்னா, ஊரோ ஜாகையோ உத்தியோகமோ தன் விருப்பத்திற்கு விரோதமாக ஒரு மாறுதல் ஏற்படும். பல இடையூறுகள் அந்த உத்தியோகத்துல வரும். முதலையான எவ்வளவு கெடுதல் பலன்களை அந்த உத்தியோகத்தின் மூலியமாக தர முடியுமோ அதை தரும் என்கிறது ஒரு ஜோதிட நூல். இன்னொரு ஜோதிட நூல், குரு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரிக்கும் பொழுது பண தட்டுப்பாடு, செய்தொழில் மந்தம் உண்டாகும், நண்பர்களிடம் விரோதம் ஏற்படும், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அஜாக்கிரதை காரணமாக மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக கூடும் அப்படிங்குது. இன்னும் சொல்ல போனா இந்த அஜாக்கிரதையினால் மேலதிகாரிகளுடைய கோபம் மட்டும் இல்லை, உங்க வேலைக்கு ஆபத்தும் ஏற்படும் என்கின்ற ஒரு அச்சம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். மனைவியும் அவள் பெற்றோர்களும் மாத்திரம் தொடர்ந்து ஆதரவு காட்டி உதவி செய்து வருவார்கள் உங்களுக்கு அப்படின்னு இன்னொரு ஜோதிட நூல் சொல்குது. ஏன் தெரியுமா? இந்த குரு பகவான் கோச்சாரத்துல 1, 3, 4, 6, 8, 10, 12ஆம் இடங்களில் இருக்கும் பொழுது ஒரு அசுப பலன்களையே அவர் தருவதால் இத மாதிரி இருக்குது.
மற்றும் ஒரு ஜோதிட நூல் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த மூன்றாம் இடத்தில் குரு அமரும் பொழுது திருமணம் கைகூடி வரும் நேரம். ஏன்னா குரு பார்வைக்கு அது சொல்லிடுச்சு. அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால அது சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன். கூட்டுத்தொழில் வெற்றி பெறும், தந்தையின் உடல்நலம் சீராக, பண வரவு அதிகரிக்கும், தைரியம் மேலோங்கும், அண்டை வீட்டாருடன் உறவு சுகமாக இருக்கும், இளைய சகோதரனால் உங்களுக்கு நன்மை அடைவார்கள், இளைய சகோதரர்கள் உங்களால் நன்மை அடைவார்கள், பூர்வீக சொத்துக்களில் இருந்த தொல்லை நீங்கும் அப்படின்னு இன்னொரு ஜோதிட நூல் அங்க சொல்லுது. அப்ப இந்த மூன்றாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய இந்த தைரிய குரு தைரியத்தை அங்க தருவாரா விருச்சிக ராசிக்கு? ஏன்னா விருச்சிக ராசியில ஏற்கனவே உங்க ராசியில கேது பகவான் வந்து ஜென்ம கேதுவாக அவரு அங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்படி அவர் வந்து உட்காரும் பொழுது இந்த கேது பகவான் அதே சமயத்துல உங்களுடைய ஏழாம் இடம், உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்து இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் குரு மட்டும் அமர்ந்தில்லை, சனியும் அமர்ந்து இருக்கிறார். உங்க ராசிக்கு 3க்கு 4க்கும் அதிபதியும், உங்க ராசிக்கு 2க்கு 5க்கும் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி எல்லாமே போய் முயற்சி ஸ்தானத்துல அமர்ந்து உக்காந்துட்டாங்க. அப்படி உட்காரும் பொழுது அவங்க என்ன மாதிரி எல்லாம் ஒரு பலனை கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா குருவை மட்டும் வச்சு பார்க்க முடியாது இல்லையா? ஏன்னா குரு தனிச்சு போய் உட்காரல, கூட சனியும் இருக்காரு. குரு நீச்ச வீட்டில் போய் அங்க நீச்ச பங்கமாக ஆகிவிட்டார். ஏன்னா இவருக்கு வீடு கொடுத்த அந்த சனி பகவான் அங்க ஆட்சியாக ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காரு. அவரு பக்கரமெல்லாம் இல்லாம ரொம்ப ஆட்சியில உட்கார்றதுனால இவர் நீச்ச பங்கமாக ஆகிவிடுறாரு. அப்ப இந்த குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்ப இந்த குரு பகவான் உங்க ராசியில் அமர்ந்து கொண்டு ஐந்தாம் பார்வையாக பூர்வ புண்ணிய பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்படி பார்க்கும் பொழுது கணவன் மனைவியின் ஒற்றுமைகள் ஓங்கும். தாம்பத்தியத்தினுடைய அந்த அந்யோன்யங்கள் அதுல எல்லாம் பெரிய ஒண்ணு சிக்கல் அங்க வந்துராது. அதனாலதான் ஒரு ஜோதிட பாடல் உங்கள் மனைவியும் மனைவியும் சார்ந்த உறவுகளும் உங்களுக்கு உதவுவார்கள் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆனா ஏற்கனவே ஏழாம் இடத்துல ராகு வந்து நீச்ச ராகுவாக வந்து உக்காந்துருக்காரு உங்க ராசிக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த குருவின் பார்வையினால் அந்த ராகு கொஞ்சம் புனிதப்பட்டு நல்ல ஒரு பலனை தருவதற்காக ஏழாம் இடம் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்க மனைவி ஸ்தானம் கலத்திர ஸ்தானம் இல்லையா? அப்ப இவர்கள் எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு இருப்பாங்க. மனைவியும் கணவன் மனைவி இவர்களுக்குரிய அந்யோன்யங்கள் கொஞ்சம் நன்றாகவே இருக்கும். சேர்ந்து ஒரு காரியத்துல நம்ம இறங்கும் பொழுது, சேர்ந்து போராடும் பொழுது அந்த வலி வேதனை தெரியாது. எவ்வளவு வலி வேதனை இருந்தாலும் தாங்கிக்கலாம். ஏன்னா மூணாம் இட முயற்சியில் குரு பகவான் வந்து அவங்க மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவர் வந்து உக்காந்தாலும் கூட அங்க கூட இருக்கக்கூடிய சனியும் குருவும் சேர்ந்து உங்களுடைய ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அது பாக்கியம், அப்பா ஸ்தானம். அப்ப இந்த சனியினால் ஏற்படக்கூடிய உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், பாக்கியங்கள் வரும், கருத்து வேறுபாடோடு அது வரும். அதை சுகமாக அந்த விவாதத்தை வந்து கருத்து மோதல்னு மட்டும் எடுத்துக்கிட்டு, அப்பா என் அப்பா தான், நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எனக்கு நடக்க கற்றுக் கொடுத்து படிக்க கற்றுக் கொடுத்து எல்லாம் பண்ணின அப்பா இன்னைக்கு வயசாகி அவர் குழந்த மாதிரி சேட்டை பண்றாரு அப்படின்னா அதை பொறுத்து அருள்கிட்டு அந்த விதண்டாவாதங்களை எல்லாம் கருத்து மோதல்னு ஒதுக்கி தள்ளிட்டு அந்த பாக்கியத்தில் வரக்கூடிய அதை மட்டும் நம்ம கவனிச்சா போதும். தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை தேவை. அடுத்தது இந்த குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. அடுத்தது சனி 12ஆம் இடத்தை 10ஆம் பார்வையாக தொழில் பார்வையாக பார்க்கிறாரு. தொழிற்சாலைகள் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு எல்லோருக்கும் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கவனத்துல வைங்க. உங்களுக்கு லாபம் வரும், பணம் ஒரு பக்கம் வரும், இன்னொரு பக்கம் செலவு எங்க எங்கன்னு வந்து உக்காந்து இருக்கும். அதை கொஞ்சம் கவனத்துல வச்சு அந்த செலவுகள் எல்லாவற்றையும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணினீங்க அப்படின்னா கையில இருக்க காசு குறைவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கும். திட்டமிட்டு செலவு பண்ணா எதா இருந்தாலும் வெற்றியை அடைஞ்சிட முடியுங்க. அதை கருத்துல கொஞ்சம் வச்சுக்கிங்க, சரிங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜென்மத்திலேயே இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு ஒரு விரக்தி தன்மையை ஏற்படுத்துவார். இந்த கேது பகவான் அங்க இந்த விரக்தியையும் உங்களுக்கு அந்த குடும்பத்தில் ஒரு பற்று, ஒரு உறவு, ஒரு பற்றில்லாத ஒரு தன்மையில் தாமரை இலை தண்ணீர் போல் வாழ்வதற்கு இந்த கேது பகவான் உங்களை ரெடி பண்ணுவாரு. ஸோ உங்களை சுத்தி பிரச்சனைகள், தாக்கங்கள் அதிகமாக இருந்து உங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் இந்த கேதுவின் அதிதேவதையாக இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது தினமும் அவரை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கேதுவின் தாக்கம் குறையும். ஏன்னா கேது செவ்வாய் மாதிரி செயல்படுவார். உங்க ராசி அதிபதியே செவ்வாய். இந்த சந்திரனும் கேதும் சேரும் பொழுது நிறைய மன விரக்தி, மன பீதி, யமபயம் எல்லாம் வந்து சேரும். அதனால கொஞ்சம் கவனத்துடன் நீங்க யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் செய்யும் பொழுது இந்த மனதில் ஏற்படக்கூடிய அத்தனை சஞ்சலங்களும் உங்களுக்கு விடுதலை பெறும். சரிங்களா? அடுத்தது வேலை பார்ப்பவர்கள், கை நீட்டி பணம் வந்து வேலை பார்ப்பவர்கள் அனைவரும் கொஞ்சம் கவனமாக மேலதிகாரிகிட்ட இருக்கணும். இருந்தீங்கனால் மட்டும்தான் உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த குரு பகவானும் அவங்களுடைய குரு பகவானும் 6ஆம் இடமும் பார்க்கவில்லை. அந்த 6ஆம் அதிபதி போய் 5ல உட்காந்து ரொம்ப நாளா அங்க உட்காருவாரு. உட்காந்து இவர் என்ன பண்ணுவார்னா சனியினுடைய மேற்பார்வையில் 3ஆம் பார்வையாக உட்காருவாரு செவ்வாய், உங்க ராசி அதிபதி. அவரே உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி. அப்போ இந்த உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை ஒரு மாதிரி ஹிம்சை பண்ணுவாங்க.
ஒன்று சொல்லுவாங்களே, உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்னு. அங்கே போனீங்கன்னா மேலதிகாரி போட்டு இடி இடின்னு இடிச்சுக்கிட்டு இருப்பாரு. இந்த பக்கம் வந்தீங்கன்னு வச்சுக்கிங்க, வீட்டுக்கு வந்தீங்கன்னா இருக்கிறவங்கெல்லாம் ஏதாவது ஆளுக்கு ஒரு வேலையை சொல்லி அதை முடிக்கலையான்னு அந்த பக்கம் பிப்பாங்க. சரி, இது ரெண்டுக்கும் இடையில பிச்சு நீங்க போதுண்டா சாமி வாழ்க்கை அப்படிங்கிற விரக்தியை கொண்டுட்டு போய் கேது வைப்பாரு. அதனால கொஞ்சம் வந்து இது இப்படிதான் அப்படின்னு கொஞ்சம் 5/4/2021 வரைக்கும் இந்த சூழ்நிலை இப்படிதான் இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு இறை வழிபாட்டுல பாதி சன்னியாசியாக வாழ்ந்தீங்க அப்படின்னா யாரு சொல்றதும் உங்க காதுக்குள்ள வராது, உங்களுக்கு கவலை இருக்காது. அது அவங்க சொல்லக்கூடிய திட்டுகளுக்கும் வசவுகளுக்கும் வார்த்தைகளுக்கும் உங்க கவனம் செலுத்தாம நீங்க பாட்டில் ஒரு சன்னியாசி மாதிரி ஓ நமச்சிவாயா அப்படின்னு உக்காந்துருங்க. அதுதான் பெஸ்ட்டு இந்த காலகட்டத்தில். அடுத்தது அரசியல்வாதிகளுக்கு. அரசியல்வாதிகள் எல்லோரும் கொஞ்சம் அடக்கமாக இப்பொழுது செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். வார்த்தையில் வன்மைகள் வேண்டாம், நிறைய தடைகள் ஏற்படும். தடைகள் ஏற்படுதேன்னு விட்டுடாதீங்க. நீங்க செய்ய வந்த செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருங்க. இந்த செயல்கள் எப்படி ஒரு குழந்தை உண்டானா 10 மாசம் கழிச்சு தான் அந்த குழந்தை முழு உருவமாக வெளியில வருதோ, அது மாதிரி நீங்க செய்யக்கூடிய அத்தனை நல்ல செயல்களுக்கும் மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் நீங்க செய்யக்கூடிய உங்களுடைய உழைப்புகள் அனைத்துக்கும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியது. அஞ்சாவது மாசம் உங்களுக்கு 5/4/2021 குரு அதிசாரத்துல போறப்ப கொடுத்துட்டு போயிடுவாரு. கவலைப்படாம இருங்க, சரிங்களா? அது ரொம்ப சிறப்பாக அப்ப வந்து கொடுத்துட்டு போயிடுவாரு. சுகஸ்தானத்துல போய் 4ஆம் இடத்துல போய் ஜம்முன்னு உட்கார்றாரு. அதனால நல்ல பலனா அப்ப கொடுப்பாரு. அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் போராடிக்கிட்டு தான் இருக்கணும். உழைப்பு அதிகமாக தேவைப்படும். உங்க முயற்சி அதிகமாக செலவாகிக்கிட்டே இருக்கும். விரக்திக்கு போயிடாதீங்க. கலைத்துறையினர்களுக்கும் இப்போதைக்கு என்னடா நமக்கு வாய்ப்பு வரமாட்டேங்குது, வாய்ப்பு வந்து போய் அங்கே நடிச்சு கொடுத்தாலும் அதுக்குள்ள பணம் வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு கவலை இருக்கும். கவலைப்படாம இருங்க. தனக்காரகன் போய் முயற்சி ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துல பாக்குறாரு. தடைப்பட்டாலும் நீங்க அடிக்கடி போய் கேட்டீங்க அப்படின்னா 10 திருப்பம் போய் கேட்டீங்கன்னா 11வது திருப்பம் வந்துடும். கவலைப்படாம குருவை வழிபாட்டுக்கிட்டு நீங்க போய் ஒரு தினமும் நீங்க பிள்ளையார்பட்டி விநாயக பெருமானையும் குரு பகவானையும் வணங்கி வழிபட்டுட்டு உங்க குலதெய்வம் உங்களுடைய பித்திருக்கள் இவர்களை எல்லாம் வழிபட்டுக்கிட்டு நீங்க போனீங்கன்னா அந்த காரியம் ஜெயமாகும். இதை பயன்படுத்திக்கிங்க எல்லாருமே, சரிங்களா? அடுத்தது 5ஆம் இடம் குழந்தைகள் ஸ்தானம். இந்த குழந்தைகள் ஸ்தானத்துக்கு இந்த கேது பகவான் திரிகோணத்துல பார்க்கிறாரு. சனி பகவான் 3ஆம் இடமாக பார்க்கிறாரு.
உங்களுக்கு 5ஆம் அதிபதியே சனி பகவானோட அமர்ந்து 3க்கு 4க்கும் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கர்ம காரகன் பார்க்கிறாரு. அப்ப குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியங்க செய்யணும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா உங்க பூர்வ புண்ணியாதிபதியும் கர்மஸ்தானாதிபதியும் தர்ம கர்மாதிபதிகளாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு இருக்கக்கூடிய குருவும் சனியும் சேர்ந்து 3வது இடத்தில் இருந்து உங்க 5ஆம் இடத்தை அதுல தர்ம கர்மாதிபதியில ஒருத்தர் வந்து சனி வந்து பாக்குறாரு அப்படின்னா இந்த காலகட்டத்துல போய் நீங்க குலதெய்வ வழிபாட்டை செய்யும் பொழுது உங்க பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய அத்தனை கர்மாக்களையும் இந்த சனி பகவான் இந்த குருவோட சேர்ந்து நின்று அதை நல்லபடியாக உங்களுக்கு பாதிப்பு இல்லாம அத்தனை கர்மாக்களையும் கொஞ்சம் குறைச்சு கொடுப்பாரு. முற்றிலுமாக முழாட்டினாலும் கூட குறைச்சு கொடுப்பாரு. வியாதிகள் நிறைய இருக்குது. மருந்து சாப்பிட்டு வியாதி பாதி குணமானாலும் சந்தோஷம் தானே. மருந்தை கொடுக்க கொடுக்க வியாதி குணமாகுது இல்லையா? அந்த கர்மாக்கள் அனைத்தையும் நம்ம தான தர்மங்கள் செய்யும் பொழுது, பித்திருக்கள் வழிபாட்டையும் நம்ம குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளும் பொழுது நமக்கு அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா அது குறையுதுங்கிறது சந்தோஷம் தானே. அப்ப இந்த பாக்கியஸ்தானம் என்ற 9ஆம் இடத்தை இந்த குருவும் சனியும் சேர்ந்து பார்க்கும் பொழுது பாக்கியத்துக்கான அனைத்துகளையும் அங்க தருவதற்கு அவங்க ரெடியா இருக்கும் பொழுது நம்ம கர்மா அங்க போய் தடுக்குது. அப்ப அந்த பித்திருக்கள் வழிபாட்டை செய்யும் பொழுது நல்ல ஒரு பலனை கொடுத்து தானே ஆகணும். என்னடா இவ இந்த மனுஷன் ரெண்டையுமே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்களே இந்த ஜீவிதம், இந்த உயிர். அப்ப இந்த உயிருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு செயலுக்கு இன்னொரு எதிர்வினை வந்து தானே சேரணும், அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும். அதனால தயவு செய்து குலதெய்வ வழிபாட்டி பித்ருவர்கள் வழிபாட்டையும் செய்யுங்க. இன்னொன்னு, இந்த குரு பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு பாக்கிய பார்வையாக. லாபம் வருமே, அப்புறம் ஏங்க நீங்க 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும் பொழுது பணம் வராது, தட்டுப்பாடு இல்லை, விரயம் இருக்குது. சனியோட சேர்ந்துல உட்காந்துட்டாரு. அந்த சனியானவர் உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கிறாரு, அங்க கெடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு. அதை பண்ணி தானே அவரு முடிப்பாரு. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விரயங்கள் வருவதற்காக இருக்கக்கூடிய இந்த பணத்தை எப்படி திட்டமிடணும் அப்படின்னு பண்ணிடுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அடுத்தது 9, 12ஆம் இடங்களை குரு பகவானும் சனி பகவானும் பார்ப்பதனால் வெளிநாட்டு யோகங்கள். ஏன்னா உங்க ராசியே நீர் ராசி, பூர்வ புண்ணிய இடமும் நீர் ராசி, அந்த அதிபதி வந்து முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. வெளிநாட்டு யோகங்களுக்கு நீங்க காத்திருப்பவங்க, வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு இருக்கிறவங்க அதிதீவிரமான முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா குரு அதிசாரத்துல போறப்ப உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவாரு. அதை முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? குழந்தைகளுடைய படிப்புல கொஞ்சம் கவனம் இருக்க வேண்டும். பூர்வ புண்ணியாதிபதியான குரு பகவான் சனியோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் மந்தமா சுறுசுறுப்பு இல்லாம பிள்ளைங்க இருக்கும். பிள்ளைங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அதிகமாக கவனம் எடுத்து அவங்கள நீங்க கொஞ்சம் சரி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் குரு நட்பு, சனிதான் பகை.
அதனால இந்த சனியினால் தான் உங்களுக்கு விரயங்களை ஏற்படுத்துவாரே தவிர குருவை உங்களுக்கு பெருசா பாதிப்பை தரமாட்டார். ஏன் தெரியுமா? இரண்டாம் தர யோகமான கிரகம் உங்களுக்கு இந்த குரு பகவான். அதனால நல்லதே கொடுப்பாரு. கொஞ்சம் கவனமா செயல்படணும். எப்படி கவனமா அப்படின்னா, பட்டும் படாமல் ஒட்டி உறவாடாமல் கொஞ்சம் தள்ளி இருக்கணும். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் பிள்ளைங்களாக இருந்தாலும் உங்களோட ஆஃபீஸில் இருக்கக்கூடிய உங்க கூட வேலை பார்க்குறவங்க, உங்க ஆஃபீஸர் மேலதிகாரிகள் எல்லாருக்கிட்டையும் அந்த டிஸ்டன்ஸு உங்களுடைய ரகசியங்களை காத்து நீங்கள் பத்திரமா நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருந்தீங்கன்னா எந்த சிக்கல்லையும் போய் மாட்ட மாட்டீங்க. இதில் எங்கேயாவது போய் தேவையில்லாத ஒரு விஷயத்துல போய் அடுத்தவங்களுக்கு பாத்திரம் அறிஞ்சு தெரியாமல் பிச்சையை போட்டுட்டு அவங்களுக்கு உதவி செய்ய போய் அது என்ன விஷயம்னு தெரியாமல் நீங்கள் போய் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுவீங்க. அதனால் அந்த தவறை செய்யாதீங்க, சரிங்களா? குரு இவ்வாறாக இருந்து இந்த ராகு கேதுக்கள் இருந்து உங்களுக்கு இந்த பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார்கள். சரி, எனக்கு குரு வந்து உக்காந்துட்டாரு, செய்ய போறாரு, ஜென்மத்துல கேது, நான் இப்ப எந்த சுவாமியை வழிபாடு செய்யணும்? சென்னையில இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும், பாடின்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ தெரியாதவங்களே இருக்காது. அந்த பாடி என்கிற அந்த இதுல ஏன்னா டிவிஎஸ் லூக்காஸ்ன்னு ஒரு பெரிய கம்பெனி இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்ல திருவலி தாயம் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குதுங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவன் பேரு திருவல்லீஸ்வரர். இந்த சிவன் பேரு. அதே சமயத்துல இந்த இன்னொரு பேரு இந்த சிவனுக்கு இருக்கு, திருவலிதமுடைய நாயனார் அப்படின்னு இருக்கு. அம்பாள் பேரு ஜெகதாம்பிகை. இங்க குரு பகவான் சிவனை நோக்கி மேற்காக சிவனை நோக்கி தவம் இருந்து இவரு இன்னமும் அப்படிதான் இருக்காரு. குருவுக்குன்னு தனி சன்னதி இருக்கும். அவர் என்னன்னா, குரு தன் தமையனின் மனைவி மேனகையினால் ஒரு சாபத்தை பெறுகிறார். அந்த சாபத்தை மார்க்கண்ட மகரிஷர்கிட்ட போய் சொல்லி எனக்கு இதுல இருந்து விடுதலை எப்படி கிடைக்கும்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, நீங்க போய் இந்த திருவலி தாயங்கிற இந்த இடத்துல போய் இருக்கக்கூடிய சிவனை நீங்க வணங்குனீங்கன்னா உங்க பாவம் நீங்கி உங்களுக்கு மோட்சம் கிட்டும்னு சொல்றாரு. அப்ப குரு பகவான் இங்க வந்து சிவனை நோக்கி தவம் செய்த நிலையில் இருக்கிறாரு. சிவன் கிழக்க பார்க்க இருப்பார், இவர் மேற்க பார்க்க சிவனை பார்த்து இருப்பாரு. வேற எந்த கோயிலையும் நீங்க பார்க்க முடியாத ஒரு குரு பகவான். பாவங்கள் விலகும் இந்த குரு பகவானை நீங்க வழிபாடு செய்யும் பொழுது முக்தி கிடைக்கும். சரிங்களா? ரொம்ப சிறப்பாக ஒரு இந்த தலத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் முக்தி தருவதற்குனே இருக்காரு அப்படின்னா பாருங்க, அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த முக்தி குரு இந்த குரு. தனி சன்னதியில இந்த குரு பகவான் சிவலிங்கத்தை வழிபட்ட நிலையிலேயே அமர்ந்து இருக்கக்கூடிய சிவன். இவன் தனக்கு பூஜை பெறுவதை, சிவன் தனக்கு பூஜை பெறுவதை உரிமையாக உடையவர் இவர். பலி என்றால் பூஜை, தாயம் என்றால் உரிமை. அதனால இந்த கோயிலுக்கு பலித்தாயர் என்ற பெயர் வந்து அது நாளடைவில் திருங்கிற அந்த அடைமொழியோட திருவலிதாயம் அப்படின்னு மாறிடுச்சு. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு கோயிலுங்க இந்த குரு பகவான். இந்த குரு பகவானை நீங்க வணங்குனீங்கன்னா உங்களுக்கு குரு சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட தோஷங்களும் உங்களுக்கு விலகும். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த இடம் இது. ஏன் தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய சிவன் சுயம்பு மூர்த்தி, அவருடைய மேல விமானம் பார்த்தீங்கன்னா கஜ புருஷ்டி அப்படின்னா யானையோட பின்புறம் எந்த வடிவத்துல இருக்குமோ அந்த வடிவத்துல மேல சிவனுடைய அந்த கோபுரமானது, அந்த விமானமானது அப்படி இருக்கும். 274 சிவாலயங்கள்ல 254வது தேவார ஸ்தலம் இந்த ஸ்தலம். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ஸ்தலத்துல போய் நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு வியாழக்கிழமை அவ்வளவு கூட்டம் இருக்கும். அந்த வியாழக்கிழமை போய் நீங்க இந்த திருவழி தாய குரு பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட தோஷமும் உங்களை விட்டு விலகும். இதை தயவு செய்து ஒரு முறையேனும் போய் நீங்க செஞ்சுட்டு வந்துருங்க இந்த 12 மாத காலகட்டங்கள்ல, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு என்ன பண்ணணும், தானம் என்ன பண்ணணும். இந்த சனியும் குருவும் உங்களுக்கு 3ஆம் இட முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. வயதானவர்களுக்கு, அந்தணர்களுக்கு, முடியாத அந்தணர்கள், அவங்க பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மம் செய்யுங்க. ஒரு தானத்தை கொடுக்கும் பொழுது குடிக்கிறதுக்கு தண்ணி பாக்கெட்டோட இல்லை தண்ணி பாட்டிலோட, குடிக்கிற தண்ணி பாட்டிலோட வச்சு தானம் கொடுக்கும் பொழுதுதான் அந்த தானம் முழுமையடையும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு மட்டை தேங்காய் கிடைச்சா பாருங்க, இல்லாட்டி ஒரு தேங்காய் உடைக்காம வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு ஐயர் வேஷ்டி, 1/4 கிலோ ஒரு கொண்டக்கடலை வாங்கிக்கிட்டு ஒரு தண்ணி குடிக்கிற தண்ணி பாட்டில் வாங்கிக்கிட்டு எடுத்துக்கோங்க. அன்னைக்கு 20/11/2020 அன்னைக்கு உங்களால் காலையில் போக முடிஞ்சால் நல்லது, இல்லாட்டி சாயந்தரம் போகிறது நல்லது. அன்று நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் அன்னைக்கு காலையில் நீங்கள் விநாயக பெருமானையும், அன்னைக்கு சஷ்டிங்கிறதுனால முருகப்பெருமானையும் வழிபட்டுட்டு அவங்களுக்கு உங்கள் குலதெய்வம் பித்தர்கள் இவர்களையெல்லாம் வழிபட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு இந்த தானம் கொடுக்கறதுக்கு வச்சிருக்கிறீங்க இல்லையா குருக்களுக்கு, அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் கோயிலுக்கு போங்க.
அங்க போய் பிள்ளையாருக்கு ஒரு தீபம், சஷ்டிங்கிறதுனால முருகப்பெருமானுக்கு தீபம், மற்ற கடவுள்களெல்லாம் வணங்கிட்டு நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை, அந்த குரு பகவானை நீங்க வணங்கி வழிபாடு செய்யணும். அவருக்கு அர்ச்சனை செய்யணும். உங்க குடும்பத்துல இருக்க அனைத்து பேர்களையும் சொல்லி இவ்வாறாக நீங்க அர்ச்சனை பண்ணி அந்த அர்ச்சனையை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வரலாம். நீங்க தானமா கொடுக்கறதுக்கு எடுத்துட்டு போயிருக்கீங்க இல்லையா, அந்தனருக்கு, அந்த குரு, அந்த குருக்களுக்கு, குருக்கள் என்றால் கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையில் குருவாக இருந்து நமக்கு நல்லதை செய்து நம்ம நட்சத்திரம் நம்மளுடைய கோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி மனசார இது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு பார்த்தீங்களா. இது நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒளியை ஏற்றி வைக்கிறார் இல்லையா, இருக்கிற துன்பங்களை எல்லாம் நீக்கிறார் இல்லையா, அந்த மந்திரங்களை சொல்லி சொல்லி. அதனால் அவருக்கு நம்ம அந்த அந்தணருக்கு அன்று குரு பெயர்ச்சி அன்னைக்கு கொடுக்கணும். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சூரிய கிரகணம், சந்திர கிரகணத்து அன்னைக்கெல்லாம் அந்தணர்களுக்கு தானம் கொடுப்பது சிறப்பு. அபரிதமான பலன், நல்ல பலனை கொடுக்கும். மற்ற நாள்ல கொடுக்கறதை விட குடிக்கிறதுக்கு தண்ணீரோட சேர்ந்து இந்த மட்டை தேங்காய், கொண்டக்கடலை, ஐயர் வேஷ்டி, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு தட்சணையை வச்சு அவருக்கு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்க வீட்டுக்கு வந்துடலாம். இவ்வாறாக அன்று நீங்க செய்யறது சிறப்புங்க. சுய பரிகாரமாக உங்களை நீங்க கட்டுப்படுத்தி தான தர்ம பரிகாரங்கள் செய்து ஆன்மீகத்துக்காக இந்த திருவழி தாயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வேண்டி வணங்கி வரும் பொழுது உங்க முயற்சிகள், இதை செய்யக்கூடிய அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு அந்த முயற்சியில் வெற்றி செய்வார் அந்த முயற்சி குரு. அதனால கவலைப்படாம இதை போய் செஞ்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா எல்லா பலனையும் உங்களுக்கு தந்துருவாரு இந்த குரு பகவான். கவலை வேண்டாம். எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சரி, தசாபுத்திகள் எனக்கு நல்லா நடக்கலைன்னா கோச்சாரம் ஒரு 30% தாங்க செய்யும். உங்க தசாபுத்தி தான் அதிகமா வலிமையோடு அங்க உங்களுக்கு அங்க வேலை செய்யும். ஆனா இந்த இறை அருளோட நம்ம ஒன்றி அந்த கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டா அந்த இதுல நம்ம வழிபாடு செஞ்சு நின்னுட்டோம்னு வச்சுக்கிங்க. ஒரு பக்கம் முருகர், ஒரு பக்கம் முழுமுதற் கடவுள் விநாயக பெருமான், இந்த பக்கம் குரு, எல்லோரும் சேர்ந்து என் குலதெய்வமும் பித்திருக்களுக்கும் இருந்து என்னை காக்கும் என்பதில் சிறிதும் ஐயம் வேண்டாம் உங்களுக்கு. நீங்கள் எல்லோரும் திருவழி தாயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் அருளை பெற்று எந்த கிரகங்களுடைய தோஷங்களும் உங்களுக்கு இல்லாமல் நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம். அடுத்தது தனுசு ராசியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.